Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரியநாயகியம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் நேரடி ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் மாநகர் PK Media உரிமையாளர் பிரபாகரன் கலைக்கூடத்தை சேர்ந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏனென்றால் இன்று அதிக முகூர்த்தம். அங்கங்கே வீடு போட்டோகிராஃபர்லாம் பார்த்தோம்னா மற்ற மஞ்சத்துல 100 பேர் தெரிவேன். இன்னைக்கு ஒரு ஆளை கூட காணோம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூர் KTR Dharmaraj காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசி என்னும் பாம்பை நாராக வினைத்து
காலையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லைக்கு ஈடாகும் காளையா?
ராவண வில்லுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிலே ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட இருக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
டிஜே அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு உருவாட்டி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டிடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு ஸ்ரீ உருவாட்டி பெரியநாயம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது,
இந்த உழவூரணி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காளை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ரெண்டு பேரு சவுண்டும் வராது, 12 மணிக்கு மேல வரும். ஆண்கள் விசில் சத்தம் 12 மணிக்கு மேல கடந்து வரந்தா, பெண்கள் குலவை சத்தம் 12 மணிக்கு மேல சீரியல் போட்டாத்தே வரும். சீட்டி அடியுங்க, வெல்வது யார், சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்? கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூருக்கு பெருமை சேர்த்திடவா,
உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
KTR Dharmaraj Maran காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுதி கிளப்பி, ஏன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்ப வீரமுத்தப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன் டி ஷர்ட் மாற்றிய ரைட்டு. 12 ஐயனார் துணையோடு பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மணிவாசகர் மாணிக்க வாசகர் வடமாடு புகழ் மருத்துவ வந்துருங்க. காரைக்குடி உள்ள நிற்கிறாங்க. வேட்டை வீரமுத்தப்பட்டு வெட்டுடையார்கள் டி ஷர்ட் பண்றாங்க. பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு வாங்க. அறிவிச்சாச்சுன்னா எல்லாருமே உள்ள வந்து உட்காந்துடணும். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவர், எருதுகட்ட பேரவை தலைவர், மாவட்ட கவுன்சிலருமாகிய காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
திருவாளந்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
தம்பி எல்லாருமே சேஃப்டியா ஆடிக்கிறங்க. எல்லா வீரர்களும் சேஃப்டியாக ஆட வேண்டும். இன்று வெற்றி, நாளைய வரலாறு. வரலாறு படைப்பதற்கு எல்லோரும் சிறப்பாக செயல்பட வேண்டும், நிதானத்தோடு விளையாட வேண்டும். வருகின்றிருக்கின்ற வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், இன்று இல்லை என்றாலும் நாளை கூட நம்மளுடைய வெற்றி பயணம் தொடரலாம். சீரோடும் சிறப்போடும் அமைதியாக நல்ல சிந்தனையோடு விளையாடுமாறு வீரர்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அக்காலையை அடக்கியே தீர்வோம் என இக்கால வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் உருவாட்டி நாடு உருவாட்டி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரினுடைய மாநில துணைத் தலைவரும் மாவட்ட கவுன்சிலரும் மாற்றாம் எருதுகட்டு பேரவை தலைவர் எருதுகட்டு பேரவை வடமாட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற காஞ்சிரங்குடி ஆதித்தனார் சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
இதில் விளையாடக்கூடிய அனைத்து வீரர்களும் கல்லூரியில் பயில்கின்ற மாணவர்கள். நல்லா ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்க. பூரா அமைதி அறிக்கையில கல்யாணக்கார விட்டு சாப்பாடுதே அமைதியா இருக்கான்னு தெரியல. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இன்றைய தினம் சிறப்பாக விசிலடிக்கும் பெண்களுக்கு அரப்பவன் மோதிரம், சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு அரப்பவன் மோதிரம் மற்றும் சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு அரப்பவன் செயின் வழங்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி அன்று வழங்கப்படும். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், உழவூரணி கிராமத்தார்கள் சார்பாக வழங்கப்படும் அரப்பவன் மோதிரம், அரப்பவன் செயின் வழங்கப்படும்.
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
சிறந்த விசிலடி மன்னன் சிறந்த குலவையிடும் பெண்களுக்கு ஒரு ஆள் தான் தேர்ந்தெடுக்கப்படும். பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி வழங்கப்படும். பிஹெச்சுக்கு மட்டும் இல்ல. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவுமிக்க வீரர்களா?
ஒற்றை காளையா?
9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் திருவளந்தூர் KTR Dharmaraj காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா?
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
உழவூரணி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றதா?
சிலர் சிலர்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
டிரைவர் அம்மா டிரைவரு, ஓம் சக்தி டிரைவரு. இவர் ரெண்டு பயல்களைங்க அல்ல கேட்டுமா தாயே, அல்ல கேட்டுமா, அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அல்ல கேட்டுமா. சீட்டி அடியுங்க.
வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
வீரர்கள் அன்பான வேண்டுகோள், இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது, மாட்டு மேல யாரும் முட்டிடக்கூடாது, மாட்டு மேல யாரும் நவ்விடக்கூடாது. ஒரு ஆள் வாழை பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் ஒரு ஆள் பிடிக்கணும். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? பெண்கள் எல்லாம் ஜோரா இருக்க கொலை விடுங்க பாப்பா. பெண்கள் எல்லாம் கொலை விடுங்க பாப்பா.
ஆண்கள்லாம் ஜோரா கைதடி சரி பாபா.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
இப்ப தாண்டா வேலை செய்யுது 145 ஊரா.
கடைசி 4 நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருவாளந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வெல்ல போவது யார்?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, வெல்வது யார்? காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தளக்காவூர் சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல் அவரது காலையை வாடிவாசல கொண்டாங்கனே. வீரமுத்தப்பட்டி ஸ்ரீ வெட்டுடையார் காளியம்மன், காஞ்சிரங்குடி ஆதித்யன் அவரது குட்டிப்புலி காலை, பெரிய கோட்டை நாடு பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர்.
கடைசி 3 நிமிடம்.
கட்டாணிப்பட்டி முத்துராஜாம்பலம் அவரது கொம்பன் காளை. எல்லாம் ரெடியா வச்சுக்கிறீங்க.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
KTR Maran அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
உருவாட்டி நாடு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
எங்க சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
திருவாழந்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீர வரலாறு படைப்பதற்கு உருவாட்டி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. திருவாளந்தூர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை.
கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் 1 கடைசி ஒரே நிமிடம்.
எங்கோ ஜோர சீட்டியில் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வர வந்து கொண்டிருக்கின்ற
திருவாலந்தூர் KTR Dharmaraj அவரது மாறன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.